வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ஒரு போர் நிறுத்தத்துக்கு நான் தான் ஏற்பாடு செய்தேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த போது India அந்த கூற்றை நேரடியாக மறுக்கவில்லை. ஆனால் ட்ரம்பின் பெயரை வெளிப்படையாக குறிப்பிடாமல் போர் நிறுத்தம் இரு நாடுகளுக்கிடையே செய்யப்பட்டது, அதில் மூன்றாவது தரப்பு தொடர்பு படவில்லை என்று மறைமுகமாகவே மறுத்தது. அதன்பின் ட்ரம்ப் India pakistan இருதரப்பையும் நீங்கள் போரை நிறுத்தாவிட்டால் அமெரிக்க வர்த்தகத்தை இழப்பீர்கள் என்று அச்சுறுத்தினேன், அதனால் தான் அவர்கள் போர் நிறுத்தத்தை அறிவித்தார்கள் என்று அடுத்த அதிரடி அறிவிப்பை செய்தார். அப்போதும் India ட்ரம்பின் பெயரை வெளிப்படையாக குறிப்பிடாமல் போர் தொடங்கிய பின் அமெரிக்காவுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் வர்த்தகம் பற்றி எதுவும் பேசப்படவில்லை என்றுதான் குறிப்பிட்டது. இப்போது முதல் தடவையாக ட்ரம்பின் பெயர் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவால் கூறப்பட்டுள்ளது. India pakistan இடையிலான போர் நிறுத்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பங்கு எதுவும் இல்லை என்று மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற குழு முன் ஆஜராகி OperationSindoor குறித்து விளக்கம் அளித்தார். அப்போது அவர் கூறிய போது India pakistan இடையிலான மோதல் வழக்கமான ஆயுதங்களை கொண்ட மோதலாகவே இருந்தது. பாகிஸ்தானிடமிருந்து அணுசக்தி சமிக்ஞை எதுவும் இல்லை. பாகிஸ்தானில் உள்ள விமானப்படை தளங்களையும் நாம் தாக்கி சேதப்படுத்தி விட்டதால் எச் கியூ நைன் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு உட்பட சீனாவின் ஆயுதங்களை பாகிஸ்தானால் பயன்படுத்த முடியவில்லை. பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட போர் நிறுத்த உடன்பாட்டில் அமெரிக்காவின் பங்கோ அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பங்கோ எதுவும் இல்லை. லாகூரில் உள்ள எச் கியூ நைன் வான் பாதுகாப்பு சாதனங்கள், முக்கியத்துவம் வாய்ந்த நூர்கான் விமானப்படை தளம் உட்பட பாகிஸ்தானின் விமான தளங்களை இந்திய பாதுகாப்பு படைகள் தாக்கி சேதப்படுத்தின. இதையடுத்து மே பத்தாம் தேதி பிற்பகல் டெல்லியில் உள்ள இந்திய ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநரை pakistan ராணுவ நடவடிக்கை இயக்குநர்களுக்கான இயக்குநர் தொடர்பு கொண்டு போர் நிறுத்த கோரிக்கையை முன்வைத்தார். எனவே இதில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் எதுவும் இல்லை என்றார். இந்திய விமானங்களை pakistan வீழ்த்தியதாக வெளியான அறிவிப்பு பற்றி அவரிடம் பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற குழு கேள்வி எழுப்பியது. அதற்கு பதிலளித்த அவர், இந்தியாவின் ஐந்து ஜெட் விமானங்களை pakistan சுட்டு வீழ்த்தியதாக வந்த தகவல்கள் குறித்து கேட்கிறீர்கள். தேச பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் காரணமாக இது தொடர்பாக கருத்து தெரிவிக்க இயலாது என்று தெரிவித்தார். India pakistan இடையே போர் நிறுத்தம் ஏற்பட உதவியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறி வரும் நிலையில் அதனை விக்ரம் மிஸ்ரி திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இப்போது ட்ரம்ப் தமது முகத்தினை எங்கே கொண்டு போய் வைக்கப் போகிறார் பார்க்கலாம். மறுபக்கத்தில் பாகிஸ்தானை முழுமையாக தாக்கும் திறனை India வைத்திருக்கிறது என்று இந்திய பாதுகாப்பு படைகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ராணுவ விமான பாதுகாப்பு படையின் லெப்டினன்ட் ஜெனரல் சுமர் இவான் டி ஹுன்கா பாகிஸ்தானை அதன் முழு ஆழத்திலும் சென்று இலக்குகளை தாக்கும் அளவுக்கான ஆயுத திறனை India வைத்திருக்கிறது என்று தெரிவித்தார். லெப்டினன்ட் ஜெனரல் டி ஹுன்கா அளித்துள்ள நேர்காணலில் இப்போது முழு பாகிஸ்தானும் இந்திய ஆயுதங்களில் தாக்குதல் வீச்சுக்குள் உள்ளது. pakistan ராணுவத்தின் பொது தலைமையகத்தை ராவல்பிண்டியில் இருந்து ஹைபர் பக்துன்வா போன்ற பகுதிகளுக்கு மாற்றினாலும் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள ஓர் ஆழமான பதுங்கு குழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறினார்.
மேலும் தெரிவித்த அவர், பாகிஸ்தானை அதன் முழுமையான ஆழத்தில் சென்று தாக்குவதற்கு போதுமான ஆயுத களஞ்சியத்தை India வைத்திருக்கிறது என்று நான் கூற விரும்புகிறேன். எனவே பாகிஸ்தானின் அகலம் முதல் குறுகலான இடம் வரை அது எங்கிருந்தாலும் முழு பாகிஸ்தானும் இந்திய ஆயுதங்களின் எல்லைகளுக்குள் உள்ளது. எங்கள் எல்லைகளில் இருந்தோ அல்லது ஆழமாகவோ கூட முழு பாகிஸ்தானையும் எதிர்கொள்ள நாங்கள் முற்றிலும் திறமையானவர்கள். மேலும் ராவல்பிண்டியில் இருந்து ஹைபர் பக்துன்வா அல்லது அவர்கள் எங்கு செல்ல விரும்பினாலும் செல்ல முடியும். ஆனால் அவை அனைத்தும் எங்கள் வரம்புக்குள் உள்ளன என்றார். தொடர்ந்து பேசிய அவர், நமது இறையாண்மையை, நமது மக்களை பாதுகாப்பதே நமது வேலை. அதனால் மக்கள் கூடும் இடங்களிலும் நமது கண்ட்ரோல்மெண்ட்களிலும் ஏராளமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நோக்கில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் இருந்து நமது தாய் நாட்டை பாதுகாக்க முடிந்தது. இது நமது மக்களுக்கு மட்டுமல்ல, நமது சொந்த ஜவான்கள், அதிகாரிகள், மனைவிகள் என பலருக்கும் அளித்துள்ள உறுதிமொழி. இறுதியாக இந்திய மக்கள் பெருமைப்படுகிறார்கள். அதுதான் வெற்றி என்று நான் நினைக்கிறேன் என்று கூறினார். OperationSindoor நடவடிக்கையின் போது இந்திய பாதுகாப்பு படையினர் பங்களிப்பு குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ராஜ்நாத் சிங், pakistan வழக்கம் போலவே தோல்வியை எளிதில் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்திய மண்ணில் பழிவாங்கும் தாக்குதல்களை நடத்த முயன்றது. அவர்கள் பொதுமக்களையும் வழிபாட்டு தலங்களையும் குறிவைத்து தாக்குதல் நடத்த முயற்சித்தனர். ஆனால் நமது படைகள் பொருத்தமான பதிலடி கொடுத்தன. குற்றவாளிகளை தண்டிக்கும் அதே வேளையில் அப்பாவி உயிர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதை நமது பாதுகாப்பு படையினர் உறுதி செய்தனர். நமது துருப்புக்கள் நிபுணத்துவம் வாய்ந்த மருத்துவர்கள் அல்லது அறுவை சிகிச்சை நிபுணர்கள் போன்று செயல்பட்டனர். அறுவை சிகிச்சையாளர்கள் நோயுள்ள பகுதிகளில் துல்லியமாக அறுவை சிகிச்சை கருவிகளை பயன்படுத்துவார்கள். நமது பாதுகாப்பு படையினரும் அதுபோன்று பயன்படுத்தினர். துல்லியமாக தீவிரவாதத்தை வேரோடு அழிக்கும் விதத்தில் தாக்குதல் நடத்தினார்கள். மே ஏழாம் தேதி இந்திய ராணுவ நடவடிக்கையில் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பல தீவிரவாதி முகாம்கள் தாக்கப்பட்டது. மருத்துவர்களும் துருப்புக்களும் நாட்டுக்கு முக்கியமான விதத்தில் சேவையாற்றுவார்கள். ஒருவர் சுகாதாரத்தை பாதுகாப்பார், மற்றொருவர் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வார். pakistan அதன் சொந்த தீவிரவாதத்தால் அழிந்துவிடும் என்றார் ராஜ்நாத் சிங். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் பாதுகாப்பு துறைக்கு கூடுதலாக ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்குள் இருந்த ஒன்பது தீவிரவாத முகாம்களை எல்லை தாண்டாமல் India அளித்த OperationSindoor பாகிஸ்தானை விட இந்தியாவின் பாதுகாப்பு திறன்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. மொத்தத்தில் OperationSindoor மிகப்பெரிய வெற்றி அடைந்துள்ளது. இந்த நடவடிக்கையின் விளைவாக இந்தியாவின் பாதுகாப்பை இன்னமும் மேம்படுத்தும் விதத்தில் நாட்டின் பாதுகாப்பு பட்ஜெட் ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய் அதிகரிக்கப்படக்கூடும் என்று அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ராணுவ நடவடிக்கைகளுக்காக ஆயுதங்கள், வெடிப்பொருட்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை வாங்க செலவிடுவதற்கு தற்போது இன்னமும் முக்கியத்துவம் பெற்றுள்ளதால் பாதுகாப்பு துறைக்காக இன்னமும் கூடுதல் நிதி ஒதுக்க வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. பாதுகாப்பு துறைக்காக துணை பட்ஜெட் மூலம் ரூபாய் ஐம்பதனாயிரம் கோடி கூடுதலாக ஒதுக்குவதற்கான திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஒப்புதல் பெறப்படலாம். துணை பட்ஜெட் மூலம் வழங்கப்படும் இந்த கூடுதல் நிதி நாட்டிற்கான ஒட்டுமொத்த பாதுகாப்பு நிதி ஒதுக்கீடு ஏழு லட்சம் கோடியை தாண்டும் என்று கூறப்படுகிறது. இந்தியாவுக்குள் pakistan ஆதரவு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி இருபத்தி ஆறு பேரை கொன்றதை தொடர்ந்து India சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்தது. இப்போது இந்தியாவை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு அணை போடுகிறது ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் இருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் நீரோட்டத்தை தடுக்க தாலிபான் அரசு அணை கட்ட திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசும் இப்போது கடும் முறுகல் நிலையில் உள்ளன. இரு நாடுகளின் ராணுவங்களும் அவ்வப்போது நேரடியாக மோதிக்கொள்ளவும் செய்கின்றன. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக மத்திய அரசு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உலக வங்கி மத்தியஸ்தம் செய்ததன் அடிப்படையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையொப்பமானது. அதன்படி பஞ்சாபிலிருந்து உருவாகும் பியாஸ், ராவி, சட்லஜ் ஆகிய மூன்று நதிகள் இந்தியாவுக்கென்றும் ஜம்மு காஷ்மீரில் உருவாகும் சிந்து, செனாப், ஜீலம் உட்பட நதிகள் பாகிஸ்தானுக்கென்றும் பங்கிடப்பட்டன. இதனிடையே பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து, செனாப், ஜீலம் உட்பட நதிகளுக்கு குறுக்கே உள்ள அணைகளின் தடுப்புகளை அடைத்து மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் இருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் துணை நதிகளின் நீரோட்டத்தின் குறுக்கே புதிய அணைக்கட்டை கட்ட ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்தியாவை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானும் அணை போட்டால் அது pakistan முடிவின் தொடக்கம் என்றே கூறிவிடலாம். தாலிபான் அரசின் ராணுவ ஜெனரல் மொஹாமட் முபின் கான் குனார் பகுதியில் உள்ள அணையை நேரில் ஆய்வு செய்த பின்னர் புதிய அணை கட்டுவதற்கான நிதியை திரட்ட ஆப்கான் தாலிபான் அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். அணையை ஆய்வு செய்த தாலிபான் அரசின் ராணுவ ஜெனரல் மொஹாமட் முபின் கான் பேசும் காணொலி ஒன்றும் வெளியாகி உள்ளது. அந்த காணொலியில் பேசும் முபின், இந்த நீர் எங்கள் ரத்தம், நரம்புகளில் இருந்து ரத்தத்தை வெளியேற அனுமதிக்க முடியாது. எங்கள் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இந்த நீர் அவசியம். இதனை நிறுத்தி எங்கள் விவசாயத்தை மேலும் வலுவடைய செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சிந்து நதி கட்டமைப்பின் கீழ் பாகிஸ்தானுக்குள் பாயும் மேற்கு நதிகளை India கட்டுப்படுத்தி வரும் சூழலில் பாகிஸ்தானுக்குள் பாயும் பல்வேறு கிழக்கு துணை நதிகளின் முகத்துவாரங்களை ஆப்கானிஸ்தான் கட்டுக்குள் வைத்துள்ளது. அத்துடன் இங்குள்ள மற்றொரு முக்கியமான விஷயம், India pakistan இடையே இருக்கும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் போன்று ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எவ்வித ஒப்பந்தமும் இல்லை. இத்தகைய சூழலில் துணை நதிகளில் இருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் நீரோட்டத்தை தடுக்க ஆப்கானிஸ்தான் அணை கட்டுவதென்றால் அதற்கு எந்த தடையும் கிடையாது. அணை கட்டும் பட்சத்தில் pakistan கடும் நீர் பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும். குனார் பகுதியில் ஆப்கான் ராணுவ ஜெனரல் ஆய்வு செய்ததை இதுவரை தாலிபான் அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. pakistan அரசு தரப்பிலும் ஆப்கான் அணை கட்டும் விவகாரம் தொடர்பாக எவ்வித தகவலும் வெளியிடவில்லை. இருப்பினும் நீர்வளங்கள் தொடர்பாக தெற்காசிய நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கும் பதட்டங்களுக்கு வலு சேர்க்கும் விதத்தில் ராணுவ ஜெனரலின் ஆய்வு அமைந்துள்ளது.